கட்டடக்கலையின் மிக உன்னதமான காலகட்டம் என்றால் அது சோழர் காலகட்டம் என்றே குறிப்பிட வேண்டும். சோழர் ஆட்சி பல்லவர் ஆட்சியின் பின் நிகழ்கின்றது என்பதால் சோழர்களுடைய ஆரம்ப ஆட்சி முறை தொடங்கி அவர்களின் கலைகளிலும் பல்லவர்களுடைய தாக்கம் காணப்பட்டதாகவே இருந்தது. கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு பின்பே சோழர்களின் கட்டிடங்களில் தனித்துவமும் பிரம்மாண்டமும் தெரிய ஆரம்பிக்கின்றது. ராஜராஜன் காலம் வரை சிறிய கோயில்களே சோழர்கள் பாணியில் கட்டப்பட்டு வந்தன. இவன் ஆட்சி புரிய மேறிய ஆரம்பத்திலும் கோவில்கள் சிறியதாகவும் எளிமையாகவும் அமைக்கப்பட்டு வந்தன. சோழ மன்னர்கள் கட்டுவித்த கோயில்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயிலாக முதலாம் ராஜராஜன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலும் முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழேஸ்வரர் கோயிலும் முதன்மை பெற்று நிற்கின்றன. சோழ பேரரசின் மாபெரும் சக்கரவர்த்தியாக திகழ்ந்தவன் ராஜராஜ சோழன். இவன் சுந்தர சோழன் என வழங்கப்படும் இரண்டாம் பராந்தக சோழனின் இளைய மகனாவான். ஐப்பசி சதய நாளில் பிறந்த இவனுடைய இயற்பெயர் அருண்மொழி தேவன், பட்டப்பெயர் ராசகேசரி. தில்லைவாழ் அந்தணர்களால் ராஜராஜன் எனும் பெயர் சூட்டப்பட்டது இவனுக்கு. சிவபாத சேகரன், திருநேற்று சோழன் முதலிய வேறு பெயர்களையும் இவன் தன்னகத்தே வைத்திருக்கிறான். தமிழகத்தை ஆட்சி புரிந்த ஈடு இணையில்லா மாமன்னன் என்ற பெயர் இன்றும் இவனுக்கு இருக்கிறது. இவன் காலகட்டத்தில் ஆட்சி புரிந்த எந்த இந்திய மன்னரும் அவனுக்கு இணையாக இருந்திருக்க மாட்டார்கள் என அவனுடைய வீரமும் பக்தியும் கலையுணர்வும் காட்டி நிற்கின்றன. தன் மூச்சென தமிழையும் உயிரென சைவத்தையும் போற்றி நின்றவனே ராஜராஜ சோழன். சோழர் காலத்திற்கே பொற்கால மகுடம் சூட்டியவன் இவனாவான். இவன் சிவபெருமான் மீது கொண்ட அதீத பற்றுதல் காரணமாக தஞ்சாவூரில் மிகப்பெரிய கோயில் ஒன்றை, அதுவும் சிவன் கோவில் ஒன்றை கட்ட விரும்பினான். இக்கோயில் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு மிக பெரும் சாதனையாக இருக்க வேண்டும் என விரும்பினான். அவனது விருப்பப்படி இந்த கோயில் கட்டுவிக்கப்பட்டது. இந்த கோயில் கட்டுவதற்கென தேவைப்பட்ட கற்கள் பெரும்பான்மையாக அவன் ஆளுகைக்குட்படுத்தப்பட்ட இடங்களுக்கு வெளியில் இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இக்கோயில் கோபுரம் தரைத்தளத்தில் இருந்து 216 அடி உயரம் கொண்டதாக காணப்படுகிறது. இக்கோயில் கோபுரம் கற்பக்கிரகத்தில் இருந்து 190 அடி உயரத்திற்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இக்கோயில் கோபுரத்தின் உச்சியில் உள்ள பிரம்ம மந்திரக்கல் ஒரே கல்லிலான வட்ட வடிவமான கல்லாகவும் சுமார் 800 டன் அளவை உடையதாகவும் இருக்கலாம் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். தஞ்சை பெருவுடையார் கோயிலின் மூலவராக பிரகதீஸ்வரர் லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். இந்த லிங்கத்தின் உயரம் 13 அடியாகவும் ஆவுடை எனும் இந்த லிங்கத்தின் கீழ்ப்பகுதியின் சுற்றளவு 54 அடியாகவும் இருக்கிறது. இந்த லிங்கமானது மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கும் நர்மதை ஆற்றங்கரையில் இருந்து சிறிய தூரத்தில் இருக்கும் ஒரு மலையில் எடுக்கப்பட்ட கல்லில் வடிவமைக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். கோயிலின் முன்புறம் உள்ள நந்தியும் மிகப்பெரிய அளவுடையதாக காணப்படுகிறது. இது 9 அடி நீளமும் 6 அடி அகலமும் 12 அடி உயரமும் கொண்டதாக இருக்கிறது. கருவூரார் எனும் சித்தரின் அறிவுரையின்படி 10ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட இந்த கோயில் முதலில் ராஜராஜ சோழன் பெயராலேயே ராஜராஜேஸ்வரம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் நாயக்க மன்னர் காலத்தில் பெருவுடையார் கோயில் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுகளில் மராட்டிய மன்னர்களின் ஆளுமைக்குள் வந்த போது பிரகதீஸ்வரம் என்றும் பெயர் மாற்றம் அடைந்திருக்கிறது. பேருடையார் கோயில் வளாகத்தில் பெரிய சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதோடு வடமேற்கு மூலையில் சுப்பிரமணிய சுவாமிகளுக்கென தனி கோவிலும், வடகிழக்கு பகுதியில் வராகியம்மன், சண்டிகேஸ்வரர், கணபதி, நடராஜருக்கென தனித்தனி கோயில்களும், முன்பகுதியில் பெரிய நந்தி கோயிலும் கருவூரார் கோயிலும் அமைந்திருக்கின்றன. கோயில் வளாகத்தில் சுற்றுப்புற சுவரின் உட்புறத்தில் 63 நாயன்மார்களின் சிலைகள் மற்றும் பல வடிவங்களாலான 108 சிவலிங்கங்களும் காணப்படுகின்றன. இக்கோயில் கட்டப்பட்ட காலம் சோழர்களின் பொற்காலமாகும். தமிழ்நாடு முழுவதும் ஒரே குடையின் கீழ் இருந்ததுடன் எல்லைக்கப்பாலும் பல இடங்கள் சோழ பேரரசின் கீழ் இருந்திருக்கிறது. இதனால் வருவாய் பலவும் கிடைத்திருக்கிறது. பெருமளவு ஆள் பலமும் அரசனின் சிவபக்தியோடு கூடிய ஆளுமையும் இத்தகைய பெருமையை அவனுக்கும் அவன் சார்ந்த குலத்துக்கும் கொடுத்திருக்கிறது. இதனால் கிடைக்கப்பெற்ற வருமானமும் அதனோடு கூடிய ஆள்பலமும் அவன் சிவன் மீது கொண்டிருந்த அலாதி பக்தியும் அதனோடு கிடைக்கப்பெற்ற ஆளுமையும் இந்த பிரம்மாண்டமான கோயிலை 7 ஆண்டுகளில் கட்டி முடிப்பதற்கு துணை இருந்திருக்கிறது. அன்றைய காலத்தில் சோழ பேரரசின் விரிந்து வரும் பரப்பிற்கும் வளர்ந்து வரும் வசதிக்கும் ஓங்கி வரும் அதிகாரத்திற்கும் பொருத்தமான கட்டிடக்கலையில் தமிழர்கள் சாதனையாளர்களாக இருக்க வேண்டும் என்றும் நினைத்து இக்கோயிலை ராஜராஜன் கட்ட நினைத்தான். அதன்படியே அது அப்படியே அமைந்தது. இவற்றினுடைய பெருமித தோற்றத்தையும் ஒருங்கிணைந்த திட்டத்தின் எளிமையான இயல்பையும் பாராட்டாமல் எப்பொழுதும் எந்த சந்ததியும் இருந்துவிட முடியாது. துணை சார்ந்த மண்டபங்களும் விமானமும் அர்த்த மண்டபமும் மகா மண்டபமும் பெரிய நந்தியும் அவற்றை தனித்தனியே விளம்பி நிற்கிறது. இப்படி பெருமையும் வியப்பும் அதிகம் நிறைந்த thanjai periya kovil கட்டி முடிக்கப்பட்டு 20 ஆண்டுகளில் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுர கோயிலும் சோழர் வரலாற்றின் மிக முக்கிய கோயிலாக எழுதப்பட்டிருக்கிறது. இது தஞ்சை கோயிலை ஒத்த வடிவத்தில் காணப்படுகிறது. தஞ்சை பெரிய கோயிலில் ஆண்மையின் மிடுக்கும் வீரமும் பொங்கி தெரிகின்றது என்றால், gangai konda cholapuram கோயிலின் தென்மேற்கு மூலையில் பெரியதொரு அரண் இருக்கிறது. 175 அடி நீளமும் 95 அடி அகலமும் உடைய மண்டபம் ஒவ்வொரு பக்கத்திலும் காணப்படுகிறது. அதில் ஒவ்வொரு பக்கத்திலும் 100 அடி உடைய சதுரமான கர்ப்ப கிரகங்கள் இருக்கின்றன. மெய்சிலிர்க்கக்கூடிய வகையில் கட்டடக்கலையையும் சிற்பக்கலையையும் பிரம்மாண்டமான உருவத்தில் வடித்து கவர்ச்சியான பெரியதொரு கோட்டை வாயில் போல் மண்டபத்தின் கிழக்கு மூலையில் பிரதான வாயில் அமைந்திருக்கிறது. இது தஞ்சாவூர் அளவிற்கு உயரமானதாக இல்லாவிடினும் இங்கு அமைந்துள்ள விமானம் அனைவரையும் கவரும்படியும் வழியில் செல்பவர் அனைவர் மனதிலும் பதியும்படியும் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலில் ஏராளமான சிறு கோயில்கள் காணப்படுகின்றன. தென்னகத்தில் பொன்னகமாய் மின்னி தேனகமாய் இனித்து தென்றலாய் குளிர்ந்து உலகம் வியந்து உவகை கொள்கிறது இந்த கோயிலை. அந்த வகையில் 1000 ஆண்டுகள் கடந்தும் இன்றும் வலிகுன்றாமல் காணப்படுகிறது இந்த கோயில்களின் கட்டிடக்கலைகள். தமிழர்களின் பாரம்பரியத்தையும் சமயத்தின் விழுமியங்களையும் சிற்பத்தில் கொண்டதாக சோழர்கள் அமைத்த கோயில்கள் என்றும் பெருமையோடும் மிடுக்கோடும் மிளிர்ந்து கொண்டே இருக்கும்.